It's about சினிமாவில் இந்த படி நம்ம நிமிஷம் வந்து பார்க்க போற முடியும் பார்த்தீங்கன்னா, குக் வித் கோமாளி சீசன் 5ஓட இன்னைக்கு Wildcard எபிசோடில் யார் ஃபைனலிஸ்ட் ஆக போகிறாங்க அப்படிங்கிறத எல்லாருமே ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 5 Wildcard வந்தவங்களுக்கான ஒரு குக்கிங் வந்து மெயின் டிஷ் வந்து நடக்கும். அதுலேருந்து யாரோ ஒருத்தர் ஃபோர்த்து ஃபைனலிஸ்ட்டாக ஆகுவாங்க. Already Priyanka, Sujitha and Irfan finalist ஆகிட்டாங்க 3 பேர். இப்போ நாலாவதாக ஒருத்தர் உள்ளே போவாங்க அப்படிங்கிறது தான் ஒரு எக்ஸ்பெக்டேஷனாக இருந்தது. பட் இன்றைக்கி பயங்கரமான ஒரு ட்விஸ்டெல்லாம் வந்து நடந்தது. அதில் ஏகப்பட்ட Twist. ஸோ அது என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு இன்றைக்கி அந்த ஒரு மெயின் குக்கிங்கில் வந்து எக்ஸ்ட்ரா நிறைய கமெண்ட் வாங்கி செஃப் ஆஃப் the week வாங்கினது 2 பேர். யார் யார் அப்படின்னா நம்ம ஜோயா, அதுக்கப்புறம் நம்ம பூஜா. இவங்க 2 பேர் தான் வந்து செஃப் ஆஃப் the week வந்து வாங்கினாங்க. அவங்களுக்கே வந்து அதை எதிர்பார்க்க முடியல, பயங்கர ஹாப்பி அவங்களுக்கு. ஸோ இந்த செஃப் ஆஃப் the week வாங்கினது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்த்து ஃபைனலிஸ்ட்டை வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. எல்லாருமே அவங்க 2 பேரையும் நிற்க வச்சு ஜோயாவையும் நம்ம பூஜாவையும் நிற்க வச்சு ஃபோர்த்து ஃபைனலிஸ்ட் ஆக போகிறது யார் அப்படின்னா ஜோயா, இது பூஜா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ பூஜாவுக்கு செம ஷாக்கு, அவங்களால நம்பவே முடியல. பூஜா குரேஷி வந்து ஃபோர்த்து ஃபைனலிஸ்ட் வந்து ஆயிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து சரி ஓகே அவ்வளோதான் முடிச்சு அப்படின்னு பார்க்கும்போது இன்னொரு Twist அடிக்கிறாங்க. என்ன அப்படின்னா இந்த டைம் வந்து ஃபோர்த்து ஃபைனலிஸ்ட்டில் இன்னொரு ஃபைனலிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க, ஃபிஃப்த்து ஃபைனலிஸ்ட். அது என்னடா அப்படின்னு பார்த்தா வந்து அது யார் அப்படின்னா ஆப்வியஸாக வந்து 2 பேரை கூப்பிட்டு நிறுத்தும் போது இன்னொருத்தர் தான் சொல்லுவாங்க. ஸோ ஜோயாவை வந்து சொல்கிறாங்க. ஜோயாவுக்கு நம்பவே முடியல அப்படின்னு ஒரு மாதிரி எமோஷனல் ஆயிடுறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஜோயாவும் ஒரு ஃபைனலிஸ்ட், ஃபிஃப்த் ஃபைனலிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி இது மட்டுமா சர்ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தா இன்னொரு Twist வந்து நடக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாவது ஃபைனலிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது என்னடா ஒரே குழப்பமாக இருக்குது, அடுத்து ஆறாவது ஃபைனலிஸ்ட்னா அது யார் அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 பேரை வந்து காட்டுறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு வசந்த் வஷி, அதுக்கப்புறம் அக்ஷய் கமல் அண்ட் விடிவி கணேஷ், இவங்க 3 பேர் வந்திருக்காங்க. ஸோ இவங்க 3 பேர்லேருந்து யாரோ ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்து ஃபைனலிஸ்ட் ஆக போகிறாங்க. சரி அந்த சிக்ஸ்த்து ஃபைனலிஸ்ட் எப்போ டிசைட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது பார்த்தா இப்போ இன்றைக்கி நடந்த குக்கிங்கில் கிடையாது, அடுத்த வாரம் ஃபைனல் நடக்க போகுது இல்லை. ஸோ சாட்டர்டே எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு விஷயம் வந்து நடக்கும். இவங்க 3 பேருக்கும் வந்து குக் ஆஃப் நடக்கும். அதில் வந்து யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க வந்து சிக்ஸ்த் ஃபைனலிஸ்ட் ஆவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து ஃபைனலிஸ்ட் வந்து 6 ஃபைனலிஸ்ட் இந்த சீசனில் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அந்த fourth finalist Pooja and fifth finalist ஜோயாக்கு அவங்களுக்கு அவார்ட் கொடுத்து எப்படி ஃபைனலிஸ்ட்டை வந்து அனுப்புனாங்களோ அந்த மாதிரி வந்து அனுப்புனதை வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு Twist மேலே ட்விஸ்ட்டாக நிறைய விஷயங்கள் வந்து நடந்தது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா குக் வித் கோமாளி அப்டேட்ஸ் செஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.